ருத்ரா.
பாப்பா, உங்க பேர் என்ன?
அனு.
அனு. உங்க பேரு ரொம்ப நல்லா இருக்கு. அது சரி, நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கீங்களா?
போறேன் பாட்டி. ஆனா இப்ப லீவ் விட்டுருக்காங்க.
ஓ சரி, இந்த வீட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க?
நானும் அம்மாவும் மட்டும்தான். கணேசன் தாத்தா மட்டும் அப்பப்ப வருவாரு.
ஓ, அப்போ வேலு எங்க தங்கி இருக்கான்?
மாமா கடையிலே இருந்துப்பாரு, இல்லைன்னா மொட்டை மாடியில ஒரு ரூம் இருக்கு, அங்க தங்குவாரு.
அப்படியா, சமத்து, நல்லா பேசுற. சரி, வேலு மாமா என்ன பத்தி சொல்லியிருக்கானா?
நிறைய சொல்லியிருக்காரே.
அப்படியா? சரி, என்ன சொன்னான்னு ஏதாவது ஒண்ணு சொல்லு பார்க்கலாம்.
ஒரு தடவை அவரு என்ன மாதிரி சின்ன பிள்ளையா இருந்தப்போ நீங்க சூடு வைக்க பார்த்ததா சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆனா நீங்க அவருக்கு சூடு வைக்கிறதுக்கு பதிலா தெரியாம உங்க கையிலேயே சூடு வச்சுக்கிட்டதா சொன்னாரு.
அப்படியா சொன்னா? உனக்கு ஒண்ணு தெரியுமா? என் கையில சூடுபட்டப்போ நான் அழவே இல்லை. எனக்கு பதிலா வேலு தான் அழுதான்.
என்னம்மா இது?
ஐயோ,
என்னாச்சு உனக்கு? புகையிறது கூட தெரியாம என்ன யோசனை?
எனக்கு பயமா இருக்கு சார்.
ஏன், என்னாச்சு?
இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள வைரவேலுவை வெளியே கொண்டு வரணும். ஆனா அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இப்ப பார்த்தா அவங்க அம்மா வேற வந்திருக்காங்க. அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சா என்ன ஆகும்னு வேற எனக்கு யோசிக்க யோசிக்க என்னால முடியல சார். அதான் மனசு ஒரு நிலையாவே இல்ல.
இந்த வார்த்தைய ஒரு நார்மலான பொண்ணு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆனா நீ சொல்லலாமா? இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல தான் தைரியமா தெளிவா இருக்கணும். இந்த பயத்தையும் பதட்டத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு யோசி. உன்னால ரொம்ப ஈஸியா வேலுவை வெளியில கொண்டுட்டு வந்துட முடியும். கூடவே நானும் இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
பாட்டி, எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க?
அதுவா, என் மகனை பார்த்து அவங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி சம்மதம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஆனா வேலு மாமா தான் ஸ்டேஷன்ல இருக்காரே, நீங்க எப்படி அவர்கிட்ட பேசுவீங்க?
என்னம்மா?
ஸ்டேஷன்ல இருக்கானா? எந்த ஸ்டேஷன்ல இருக்கான்?
ரயில்வே ஸ்டேஷன்லமா. அது வேலு ஊருக்கு போகும்போது இவ்ளோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருந்தா, அததான் சொல்றா.
ஓ, அதானே, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன்.
அம்மா, நம்ம எல்லாரும் சாப்பிட்டுறலாம் வாங்க.
சரிம்மா.
சொல்லு மச்சான்.
என்னடா ஆச்சு?
இரு மச்சான், வெளியே போன என் மாமா இன்னும் வரவே இல்லை. அவருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டேய், அவர் எப்போதான்டா வருவாரு?
மச்சான் எதுக்குடா இவ்வளோ அவசரப்படுற? இந்த பாரு மச்சான், நமக்கு சில காரியம் ஆகணும்னா அதுக்கு டைம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். மாமா இப்போ வந்துடுவாரா? அவர் வந்த உடனே இந்த ஃபோட்டோவை காட்டி இந்த பொண்ணை பற்றி விசாரிச்சு சொல்கிறேன். ஏய் மாமா வந்துட்டாரா?
ஓ அப்படியா? சரி, நான் லைன்லேயே இருக்கேன், நீ அப்படியே விசாரி.
ஆ சரி மச்சான். வாங்க மாமா.
வாடா வாசு, உட்கார் உட்கார்.
வணக்கம். ஆ
அப்புறம் எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
என்ன விஷயம் ஆபீஸ்க்குலாம் வந்திருக்க?
உங்களை பார்த்து ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு வந்தேன்
அப்படியா? என்ன ஹெல்ப் சொல்லு, பண்ணிடலாம்.
மாமா. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு என் ஃப்ரெண்டுக்கு வேண்டப்பட்ட பொண்ணு. இவங்க போலீஸாக இருந்தால் தான் என் ஃப்ரெண்டு சொன்னான். ஆனால் இப்போ இவங்க எங்கே இருக்காங்க என்னன்னு தெரியலையா. அதான் உங்ககிட்ட இவங்க டீட்டெயில்ஸ் கிடைக்குமான்னு கேட்க வந்தேன் மாமா.
ஓ அப்படியா?
ஆ ஆ சரி மாமா, இப்போவே அனுப்புகிறேன்.
இந்த போட்டோவை என் போனுக்கு அனுப்பி நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
அனு, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை மறக்காம ஞாபகம் வச்சுக்கிறியா?
என்னம்மா?
நம்ம வீட்ல ஈஸ்வரி பாட்டி வந்திருக்காங்கல்ல?
ஆமா, வேலு மாமாவோட அம்மா.
அவங்களுக்கு வேலு மாமா ஜெயில இருக்கிற விஷயம் தெரியாது. நீ எதுவும் சொல்லிராத.
ஏம்மா, அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்ன அனு, இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல. நான் எப்படியாவது வேலுவை வெளியே கூட்டிட்டு வந்துருவேன். அது வரைக்கும் தெரியக்கூடாது, சரியா?
ஆ சரிம்மா, நான் சொல்ல மாட்டேன்.
சரி, குட் கேர்ள்.
ஆ.
அப்படியா? ஓ! சரிங்க. இல்ல, இல்ல. அவ தான் என்கிட்ட சொன்னா. நான் அப்ப கூட நம்பவே இல்ல தெரியுமா?
ஏய் நில்லு, எங்க நழுவ பாக்குற?
ஆ? இப்ப எதுக்கு என் முன்னாடி வந்து நின்னு கலாட்டா பண்றீங்க? வழி விடுங்க.
அது எப்படி விட முடியும்? வழக்கமா எங்க ஏரியா வழியா தானே போவ, இப்ப இந்த ஏரியா வழியா போற?
ஏன் இஷ்டம். நான் எந்த வழியா வேணா போவேன். உங்களுக்கு என்ன? ஒழுங்கா இப்ப வழிய விட போறீங்களா இல்லையா?
டெய்லி உன்னை எங்க ஏரியாவுல பார்த்துட்டு இப்ப பார்க்க முடியலன்னா நாங்க ஏங்க மாட்டோமா? ஏய் விடாதடா.
ஏய் எடு.
ஏய்!
குடு. பேசிட்டு இருக்கும் போதே பேக்க புடுங்குற. குடுறா.
இந்த பாருடா,
பேக்க குடு.
பேக்கெல்லாம் தர முடியாது.
ஏய், அந்த பேக் அந்த பொண்ணுகிட்ட கொடுங்கடா.
என்ன சப்போர்ட்டா? இது எங்களோட பர்சனல் மேட்ரு, நீ இதுல தலையிடாத, அதான் உனக்கு நல்லது.
நான் தினமும் இவங்க தெரு வழியா தான் போவேன் மேடம். ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்கிட்ட தப்பா நடக்க பார்த்தாங்க. அதனாலதான் பயந்துட்டு நான் இந்த வழியா வரேன். இப்ப இங்கேயே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன மேடம், கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சா? ஓகே மேடம், என்ன பிரச்சனைன்னு இப்ப தெரிஞ்சிருச்சுல, கிளம்புங்க கிளம்புங்க.
இப்போ பேக் அவங்க கிட்ட கொடுக்க போறீங்களா இல்லையா?
முடியாது.
முடியாது.
என்ன பண்ணுவ?
உன்னால எங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
பேட் அங்கிள், பேக் அந்த அக்கா கிட்ட கொடுத்துருங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற.
டேய் வாசு, டீடைல்ஸ் எடுத்துறேன்டா.
சொல்லுங்க மாமா.
இவங்க பேரு ருத்ரா.
ஓகே.
இவங்க ஒரு இன்ஸ்பெக்டர்ப்பா.
ஏய்,
மேடம் மேடம் விட்டுருங்க மேடம்.
போடா போ.
மச்சான் கேட்டியாடா?
கேட்டேன்டா, நான் அப்புறமா பேசுறேன்.
சரி மச்சான்.
நடு ரோட்ல ஒரு பொண்ணு கிட்ட கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்கன்ற தைரியமா?
இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன் மேடம்.
டேய், இதுக்கப்புறம் வேற எந்த பொண்ணுகிட்டயாவது இந்த மாதிரி அத்து மீறி நடந்துகிட்டீங்க, எங்க இருந்தாலும் தேடி வந்து அடிப்பேன்.
பண்ண மாட்டேன் மேடம்.
பண்ண மாட்டேன் மேடம்.
திரும்பி பக்கமா போயிடுங்க, போங்க.
ஏய் வண்டி விடுறா, வண்டி விடுறா.
ரொம்ப thanks madam.
இங்க பாருங்க, நீங்க தைரியமா இருங்க. இவங்களுக்கெல்லாம் பயந்து போனா வேலைக்கே ஆகாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ணணும்.
சரிங்க மேடம்.
சரி போங்க.
நான் வரேன்.
அனு வா போலாம்.
Rudra alias Ranjani, inspector of police. ரஞ்சனிக்குள்ள இருக்கிறது ருத்ராங்கிற போலீஸா? அப்ப ருத்ரா எதுக்காக ரஞ்சனியா மாறினாங்க?
ஒருத்தவங்க தன்னோட உண்மையான அடையாளத்தை மறைச்சு வாழ்றாங்கன்னா, ஒன்று அவங்க அதை மறக்க நினச்சிருக்கணும், இல்லை ஏதாவது தப்பு பண்ணி அதை மறைக்க நினச்சிருக்கணும். இவங்க கிட்ட பேசினதை வச்சு பார்க்கும்போது இவங்க பழச மறந்த மாதிரி தெரியலை. அப்போ நீங்க ஏதாவது தப்பா மறைச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை இப்போவும் தப்பா பண்ணிட்டு இருக்கீங்களா ரஞ்சனி?
நல்லது பண்றதுக்காக கூட அப்படி வாழலாம்ல கதிர். யூனிஃபார்ம் காணாம போனப்பவே தெரியும் அத நீங்க தான் எடுத்திருப்பீங்கன்னு. ஏன் கதிர் இப்படி பண்ணீங்க?
நான் பண்ணது தப்பு தான். ஆனா நீங்க எதுக்காக இப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க? ருத்ரா எதுக்காக ரஞ்சனிங்கிற போர்வையில ஒளிஞ்சிட்டு இருக்கணும்? எதுக்காக இந்த வேஷம்?
நியாயத்துக்காக. என் உண்மையான குழந்தையோட மரணத்துக்கு நியாயம் கிடைக்கணும். அதுக்காக மட்டும் இல்ல, இப்ப என் மகளா இருக்கிற அணுவையும் காப்பாத்தணும். இது ரெண்டுத்துக்காகவும் தான் இந்த வேஷம்.
உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்து அது இறந்துருச்சா?
இறக்கல கதிர், கொன்னுட்டாங்க.
கொன்னுட்டாங்களா? யாருங்க கொன்னது?
3 பேரு.
யார் அந்த 3 பேரு?
என்னோட மாமனார், என்னோட மாமியார்,
அந்த மூணாவது ஆளு?
என்னோட புருஷன்.
விக்ரம், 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 அம்மா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்டா.
எனக்கு வேண்டாம்,
ஏன் வேண்டாம்?
பசிக்கல.
ஏண்டா நேத்துல இருந்து சாப்பிடாம எதுக்குடா இப்படி பட்னி கிடந்து என்ன கஷ்டப்படுத்துற?
மா, நீ என்ன கஷ்டப்படுத்தினியே, நான் ஏதாவது சொன்னனா?
விக்ரம், நான் என்னடா பண்ணேன்? எல்லாமே சரியாதான் போயிட்டு இருக்குன்னு நினைச்சுதான் பண்ணேன். ஆனா திடீர்னு இப்படி ஆகும்னு எனக்கு எப்படிடா தெரியும்? இல்ல தெரிஞ்சாதான் நான் விட்டுருப்பேனா? புரிஞ்சுக்கோடா விக்ரம், ப்ளீஸ். தயவு செஞ்சு இப்படி எல்லாம் சாப்பிடாம இருந்து உடம்பு கெடுத்துக்காத விக்ரம்.
சாப்பிட்டா மட்டும் சரியாயிடுமா? இந்த சாப்பாடு எனக்கு நிம்மதி கொடுத்துருமா? அந்த ருத்ரா நிம்மதியா இருக்கிற வரைக்கும் என்னால நிம்மதியா இருக்க முடியாது, புரியுதா? அவளோட நிம்மதியை கெடுக்கணும், அவ வாழ்றதுக்கு வழியே இல்லாம தவிக்கணும். நான் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அவளை ஒரு குப்பை மாதிரி என் கால்ல போட்டு நசுக்கி கொல்லணும். அப்போதான் நான் நிம்மதியா இருப்பேன். ஓ, எனக்கு சாப்பாடு கொண்டு வர்ற வேலையை விட்டுட்டு அவளை என்ன பண்ணணுன்ற வேலையை பாரு, புரிஞ்சதா? ஓமா போன்னு சொல்றல,
பண்றேன்டா, பண்றேன். அந்த ருத்ராவை நிம்மதி இல்லாம சுத்த விட்டு உன் காலடியில வந்து விழ வைக்கிறேன். விக்ரம், இது ஓ மேல சத்தியம்டா.
சொன்னதை செய்.
சார், சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம். எல்லாம் நாம நினைச்ச மாதிரியா நடந்துட்டு இருக்கு. நாம ஒண்ணு நினைச்சா நடக்கிறது வேற ஒன்னால இருக்கு.
நானும் இதே டென்ஷன்ல தான் சார் இருக்கேன். இந்த கேஸ்ல எப்படியாவது அந்த ரஞ்சினிக்கு நாம தண்டனை வாங்கி கொடுத்து அவளை உள்ள வச்சு காலி பண்ணலான்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் ஆகும்னு நான் எதிர்பார்க்கல.
யார் அந்த ராஸ்கல் வைரவேல்?
அந்த ரஞ்சினி சோறு போட்டு வளர்த்த விசுவாசி. அதனாலதான் இந்த மாதிரி நன்றி மாறாம அவளை காப்பாத்துறதா நினைச்சு இவனே வாண்டடா வந்து சரண்டர் ஆயிருக்கான்.
இதுல இருந்து தப்பிச்சதுனால ரஞ்சினி இந்நேரம் உஷாரா இருப்பா. அடுத்து என்ன ஸ்கெட்ச் போட்டு அவளை உள்ள கொண்டு வர்றது?
எதுக்கு சார் இன்னொரு ஸ்கெட்ச்? ரஞ்சினி இன்னும் இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கலையே. இன்னும் சொல்ல போனா இப்பதான் அவ இன்னும் ஸ்ட்ராங்கா லாக் ஆயிருக்கா.
நீ என்ன சொல்ற?
அந்த வைரவேல் ரஞ்சினியை காப்பாத்துறதுக்காக தானே அவன் தண்டனையை அனுபவிக்க துணிஞ்சு வந்திருக்கான்.
ம்.
நாம எதுக்கு அதை கெடுத்துக்கிட்டு அவனுக்கு தண்டனைய வாங்கி கொடுத்துருவோம் சார். அப்படி அவனுக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் ரஞ்சினியால எதுவும் பண்ண முடியாத மாதிரி நாம பாத்துக்கணும்.
அப்படி மட்டும் நடந்து அந்த வைரவேலுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டா அவன் காலத்துக்கும் ஜெயில தான் இருப்பான். ரஞ்சினி அதை பார்த்து நமக்காக தானே இவன் தண்டனையை அனுபவிக்கிறான், நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு குற்ற உணர்ச்சியில தவிப்பா. அந்த தவிப்பு அவ ஜெயில இருந்தா கூட வராது. அதுக்கப்புறம் மொத்தமா அவ கான்பிடென்ட் உடஞ்சு சுத்த ஆரம்பிச்சிருவா. அப்படி அவ இருக்கிற நேரமா பார்த்து அவளை வேற ஒரு கேஸ்ல சிக்க வச்சு மறுபடியும் அவளை உள்ள கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் அவ வெளியில வரத்துக்கு யோசிப்பாளா, இல்ல வைரவேலை நினைச்சு கவலைப்படுவாளா?
ஆ.
அந்த நிமிஷத்துல இருந்து அவ செத்த பாம்பு மாதிரி ஆயிடுவா. நாம அவளை காலி பண்றதும் ஒண்ணுதான், இல்ல அவ அணு அணுவா சித்திரவதை அனுபவிக்கிறத பார்த்து ரசிக்கிறதும் ஒண்ணுதான்.
நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் புரியவே இல்லை. ரூபவதி, நாங்க அவளை பழிவாங்க நினைக்கிறதுல ஒரு காரணம் இருக்கு. ஆனா எங்களை விட உனக்கு அவ மேல அப்படி என்ன கோபம்?
சார், எனக்கும் அவளுக்கும் பழைய கணக்கு ஒண்ணு பெருசாவே இருக்கு சார்.
அதைத்தான் நான் என்னன்னு கேக்குறேன்.
இப்ப உங்களுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்கிறது முக்கியமா, இல்ல அவ கஷ்டப்படுறது முக்கியமா?
ஓகே ஓகே, எனக்கு அதெல்லாம் தேவையில்லாததுதான். எது எப்படியோ நான் எதிர்பார்க்கறது நடந்தா சரிதான்.
அது கண்டிப்பா நடக்கும் சார். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு நீங்க ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ரஞ்சனி, வேலு ஏதாவது ஃபோன் பேசினானா?
என்னம்மா, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாம்மா, அவனுக்கு எங்க சொந்தத்துல ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன். நீயே பாரு. எனக்கு ஒண்ணு விட்ட தம்பி மகதாம்மா. நல்லா இருக்காளா?
பொண்ணு லட்சணமா இருக்காமா. இந்த பொண்ணு வேலுவுக்கு கண்டிப்பா மேட்சா இருப்பா.
சார்.
என்ன வேலு?
சார், ரஞ்சினி மேடம் கிட்ட ஒரு ஃபோன் பேசணும். அவங்களுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி தரீங்களா?
ஐயோ வேலு, ஏன் நீயா பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குற? இன்ஸ்பெக்டர் வந்தா என்ன ஆகும்னு தெரியும்ல?
சார், அவங்க தான் இப்போ இல்லையே சார். அவங்க வரதுக்குள்ள நான் பேசிட்டு கொடுத்துட்றேன் சார். Please sir.
Hello sir.
Rajini, வேலை ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொல்றான். இருங்க, அவங்ககிட்ட தரேன்.
அம்மா ஒரு நிமிஷம், இந்த ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
ம்.
ம், பேசு.
மேடம்,
எப்படி இருக்க வேலு? அங்க உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
நான் நல்லா இருக்கேன் மேடம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் சந்துரு சார் இருக்கார்ல.
ம்.
என்னன்னு தெரியல, காலையில இருந்து அம்மா ஞாபகமாவே இருக்கு. இதோட 4-5 தடவை விக்கல் வந்துருச்சுன்னா பாத்துக்கங்களேன்.
வேலு, அம்மா இங்கதான் இருக்காங்க.
அப்படியா மேடம்? எப்ப மேடம் வந்தாங்க?
இன்னைக்கு காலையில தான் வந்தாங்க. உனக்கு பொண்ணு பார்த்திருக்காங்க. அது சம்பந்தமா உன்கிட்ட பேசிட்டு போலான்னு வந்திருக்காங்க. நான் தான் நீ வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்கிறதா சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன்.
மேடம், அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும் மேடம். அவங்க கிட்ட போனை கொடுக்குறீங்களா?
வேண்டாம் வேலு, நீ இப்போ அம்மா கிட்ட பேசுறது சரியா இருக்காது.
மேடம், ஏன் மேடம் இப்படி சொல்றீங்க?
இல்ல வேலு, அம்மா உன்கிட்ட பேசினா நீ ரொம்ப இமோஷனல் ஆயிடுவ. அப்புறம் அம்மாக்கு ஏதாவது சந்தேகம் வந்து உன்னை எங்க இருக்க, எப்ப வருவேன்னு கேட்பாங்க. உனக்கும் பதில் சொல்றதுக்கு சங்கடமா இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன், நீ இப்போ அவங்க கிட்ட பேச வேண்டாம்.
நீங்க சொல்றது சரிதான் மேடம். என்னால இந்த நிலைமையில அம்மா கிட்ட தெளிவா பேச முடியாதுதான். எனக்கு எங்க அம்மா குரலை கேட்கணும் போலவே இருக்கு மேடம்.
உனக்கு என்ன, அம்மாவோட குரலை கேட்கணும் அவ்வளவுதானே? சரி வேலு, நான் போனை கட் பண்ணல, நீ லைன்லயே இரு.
ஆ.
என்னம்மா, யாரு போன்ல? என் மகனா?